சேர்க்க வேண்டும் என்று அலைந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நாம் உழைக்க வேண்டும், இல்லை என்று சொல்லவில்லை. நாம் இளைஞராக இருந்தபோது, நாமெல்லாம் இளைஞராக இருந்தபோது உழைத்தோம். உழைத்துக் கொண்டிருக்கும் பொழுது நாம் மனதில் நிறைய வருகின்றனவா? இல்லை. ஒரு வேலையை செய்து கொண்டிருந்தால் எண்ணங்கள் இருக்காது, இருந்தாலும் ஓரிரு எண்ணங்கள் தான் இருக்கும். ஆனால் அதே ஓய்வாக இருக்கும் பொழுது நமது மனதிலே ஆயிரம் எண்ணங்கள் ஓடி வரும். அந்த எண்ணங்கள் வரலாம். அந்த எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாக, உயர்ந்த எண்ணங்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணங்களை கொண்டுதான் நமது சிவாத்மா அவர்கள் இந்த பிரபஞ்ச சேவா ஆசிரமத்தை தோற்றுவித்திருக்கிறார்கள். அந்த எண்ணம் நல்ல உயர்ந்த எண்ணம், அந்த எண்ணம் எல்லோருக்கும் வர வேண்டும். அந்த எண்ணம் நல்ல எண்ணம், உயர்ந்த எண்ணம் எல்லோருக்கும் வர வேண்டும் என்றால் நமது இதயம், மனம் அமைதியாக இருக்க வேண்டும். அப்படி அமைதியாக இருக்க வேண்டும் என்றால் நாம் எண்ணங்களை விரட்டி அடித்து நல்ல எண்ணங்களை, உயர்ந்த எண்ணங்களை கொண்டு வந்து அமைதியாக, ஓய்வாக இருக்கும் போதெல்லாம் அமைதியாக பேசாமல் கண்களை மூடி தியானிக்க வேண்டும்.
வணக்கம், வணக்கம் பிரதர்.
அப்படிப்பட்ட இன்றைய நாள் தான் உலக தியான நாள். December 21, 2025 UNO, United Nation Organisation என்ற ஐக்கிய அமைப்பானது இன்று உலக தியான நாளாக அனுஷ்டிக்கிறது. இன்று இரவு சரியாக 8 மணி முதல் 8:20 மணி வரை நாம் அனைவரும் நாம் இருக்கும் இடத்தில் அமைதியாக கண்களை மூடி
நல்லா இருக்கேங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? இன்னசென்ட் பிரதர் வணக்கம்.
தியானம் செய்யுமாறு எங்களுடைய ஹார்ட்ஃபுல்னஸ்
எல்லாரும் நல்லா இருக்கோம். நீங்க எல்லாம் நல்லாங்களா?
மெடிடேஷன் சென்டர் கணேஷ் பட்டேல்ஜி அவர்கள் இரவு 8 மணி அளவில் இந்த தியான பயிற்சியை வழிநடத்துகிறார். அனைவரும் நீங்கள் இருக்கும் இடத்தில் அப்படியே அமர்ந்து இரவு 8 மணி முதல் 8:20 வரை அந்த தியான பயிற்சியில் கலந்து கொள்ளுமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இந்த அருமையான ஒரு நிகழ்ச்சியில் என்னை பேசுவதற்கு அழைத்தமைக்கு இந்த நிர்வாகத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வந்திருக்கும் அனைத்து மூத்த குடிமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியினையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி சகோதரர்.
நன்றி, வணக்கம்.
இனிமையான காலை பொழுதில் மன அமைதி என்பது மிகவும் அவசியம் என்றும் தியான வாழ்க்கை நமக்கு நன்மைப்படுத்தும் என்றும் மிக அழகாக நம்முடைய குமாரவேல் ஐயா அவர்கள் தெரிவித்தார்கள். நல்லதொரு வழிபாடு முறைகள், தியான வாழ்வு என்பது மிகவும் அவசியம். அவர் தெரிவித்ததைப் போல இன்று இரவு 8 மணி முதல் 8:20 வரை தியானத்தில் ஆழ்ந்து தங்களுடைய தியான வாழ்வை தொடருமாறு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சிறப்புரை நிகழ்த்திய டி.கே. பார்த்திபன் ஐயா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நிகழ்வில் அடுத்ததாக சிற்றுரை வாசிக்க டாக்டர் குமாரவேல் ஐயா அவர்களை அழைக்கின்றோம்.
எல்லாம் ஒரு பலத்த கரவோசை கொடுக்குறாங்க. எல்லாரும் ஒரு பலத்த கரவோசை கொடுக்கலாம், கை தட்டலாம்.
நம்முடைய அப்பா குருஜி அவர்களுக்கு குமாரவேல் அவர்கள் பொன்னாடை போற்றி சிறப்பு சேர்க்கிறார்கள். கரகோஷங்களை தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். குருஜி அப்பா அவர்களும் குமாரவேல் அவர்களுக்கு தன்னுடைய பொன்னாடையை போற்றி சிறப்பு சேர்க்கிறார். குமாரவேல் அவர்கள் சிற்றுரை வாசிக்க தாழ்மையோடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். முதலில் அப்பா அவர்களுக்கு வாய்ப்பினை கொடுத்ததற்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். அடுத்து நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன், யார் யார் இருக்கீங்கன்னு தெரில. எல்லாருக்கும் இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுறேன். ஒரு சின்ன ஒரு இது மட்டும் சொல்லிடுறேன். இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, நமக்கு தேவையானதை தேட விட தேவையானதை விடுறது நல்லது. ஒரு பொட்டி இருக்குன்னா அதில் முக்கால்வாசி கவலை இருக்கும், மேலே கொஞ்சம் சந்தோஷம் இருக்கும். அப்போ என்னன்னா, கவலையை உடைச்சிங்கன்னா சந்தோஷம் தானாக வந்துடும். அதனால கவலையெல்லாம் மறந்துடுங்க, சந்தோஷம் தானாக வரும். உங்களுக்கு சொல்ற அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை, பட் இருந்தாலும் சொல்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
பல்வேறு பணிகளுக்கு மத்தியிலும் நம்முடைய பிரபஞ்ச அமைதி ஆசிரம நிகழ்வுகளில் பங்கேற்று நல்லதொரு வாழ்த்துரை வழங்கி சென்றிருக்கும் டாக்டர் குமாரவேல் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நிகழ்வில் அடுத்ததாக சிற்றுரை வாசிக்க திரு சரவணகுமார் ஐயா அவர்களை அழைக்கின்றோம்.
சரவணகுமார் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். எல்லாமே ஒரு பலத்த கரவோசை கொடுக்கலாம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ஸோ இங்கே கூடியிருக்கும் ஐயா அவர்களுக்கும் அனைத்து காலை வணக்கம். ஸோ அமைதி ஆசிரமத்தின் மூலமாக நல்ல பணிகளை செய்து கொண்டிருக்கிற ஐயா அவர்களுக்கும் இங்குள்ள அனைத்து பணியாளர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும்.
நிகழ்வில் அடுத்ததாக சிறப்புரை நிகழ்த்த டாக்டர் திருமதி பிரியங்கா வேலரசன் அவர்களை அழைக்கின்றோம்.
கைத்தட்டலாம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ரொம்ப ரொம்ப நேரம் பேச மாட்டேன், ஷார்ட்டாக முடிச்சிருப்பேன். அடுத்தடுத்த ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. ஏன் நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன்னா, ஃபர்ஸ்ட் சார் ஆக்சுவலி வந்து இது சின்ன விஷயம் கிடையாது. சின்னதாக ஆரம்பிச்ச ஒரு பொறி எல்லாத்துக்கும் பண்ணணும், எல்லாமும் பண்ணணும், எல்லாரும் ஒன்றா இருக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்ச எங்கேயோ ஆரம்பிச்ச ஒரு பொறி எங்கள் அம்மாவுக்கும் இருந்த வெறி இவ்வளோ தூரமாக பெருசாக வந்திருக்கு. எனக்கும் இருக்கு, எங்கள் ஃபேமிலிக்கு இருக்கு. அதை பார்த்து நிறைய பேருக்கு வருது அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். அதை வந்து ஒரு இவ்வளோ பெரிய கட்டடமா வந்து இவ்வளோ பேர் அதனால வந்து ஒரு பெனிஃபிட் அடைஞ்சு ஒரே குடும்பமா எங்கேயோ இருந்து எங்கேயோ வாழ்ந்து என்னென்னமோ பண்ணி கடைசியில் ஒரே குடும்பமா இவ்வளோ தூரமா வந்து பாசமா இருக்க முடியுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இவ்வளோ வருஷம் இவ்வளோ வருஷம் அதை பண்றது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுக்கு கண்டிப்பா பெரிய ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லியே தீரணும். நமக்கு நாமே அப்ரிசியேஷன் கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டே இருக்கும்போது அது ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து அடுத்த தலைமுறைக்கும் வந்து அதை பண்ணணும். இதுதான் நார்மல். மற்றவங்களுக்கு பாசம் காட்டுறது, நேசம் காட்டுறது, அமைதியா ஒன்னா போறதுதான் நார்மல். பார்க்க அடுத்த ஜெனரேஷன்ஸ்க்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த ஒரு இவெண்ட் வந்து இவ்வளோ பெருசா நடக்கும், இத்தனை பேர் ஒன்னா சேர்ந்து வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. ஒரு அழகான விஷயம். இது மென்மேலும் அனைவரும் பாசமா இருக்கணும், அன்பா இருக்கணும், அமைதியா இருக்கணும், கெட்ட எண்ணங்கள் இல்லாம மற்றவங்களுக்கு எந்த கெடுதலும் இல்லாம வாழணும் அப்படிங்கிறது இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டா இந்த நிகழ்வு வந்து எல்லாத்துக்கும் ஒரு நினைவு கொள்ளுது.
Thank you தம்பி, எடுத்துக்கோ.
மறுபடியும் ஆக்சுவலி இவ்வளோ பிரச்சனை ஆரம்பிச்சு இத்தனை வருஷம் பெருசா போகுது. ரொம்ப கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் இன்னும் நிறைய விஷயங்கள் நடக்கணும். இதை பார்த்து இன்னும் நிறைய பேர் நிறைய பேர்த்துக்கு வந்து கூடுதல் அன்பு செலுத்தி ஒன்றா வாழணும். இதோட வந்து ரொம்ப நன்றி இதை பேசுறதுக்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்ததுக்கு.
சாப்பிடணும். அன்சாஸ்டர் வணக்கம்.
Will proceed with the further thank you.
இனிமேல் தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
டாக்டர் பிரியங்கா வேலரசன் அவர்களுக்கு நம்முடைய குருஜி அப்பா அவர்கள் பொன்னாடை போர்த்தி அன்பினை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். நிகழ்வில் அடுத்ததாக சிற்றுரை வாசிக்க டாக்டர் ஆனந்தகுமார் ஐயா அவர்களை அழைக்கின்றோம்.
இவர் எங்க இருக்காரு ஆனந்தகுமார்? ஆ? இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது.
மாண்புமிகு சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்களுக்கு, அன்புமிகு பெரியவர்களுக்கு, மரியாதைக்குரிய நிர்வாகிகள் மற்றும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
இதே முதியோர் இல்லத்துல ஆண்டு விழா நிகழ்ச்சி சிஸ்டர்.
அன்பும் அமைதியும் நிறைந்த இல்லத்தில் இந்த தருணத்தில் நாம் அனைவரும் ஒன்று கூடியிருப்பது மிகவும் மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் அளிக்கிறது.
வாங்க அமுதா சிஸ்டர், வணக்கம்.
பெரியவர்கள் என்பது அனுபவத்தின் பல்புரை கடக்கும், வாழ்க்கையின் ஏற்றத்தாழ்வுகளை கடந்து தியாகமும் பொறுமையும் பொறுப்பும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவர்கள் நீங்கள். இன்று உங்கள் வாழ்க்கையில் பல ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்து இளைப்பாற வந்திருக்கும் நேரத்தில் அனைவரும் இங்கு ஒன்றாக அன்பு கொண்டு இருப்பதற்கு எங்களை வரவழைத்து பெருமைப்படுத்துவதற்கும் நன்றி.
வணக்கம் வணக்கம். என்ன ஸ்பெஷல் ஞாயிற்றுக்கிழமை?
இந்த இல்லம் ஒரு தங்குமிடம் மட்டுமல்ல, இது அன்பு பேசும் இடம், நினைவுகள் சிரிக்கும் இடம், அனுபவங்கள் வாழ்ந்து வழிகாட்டும் இடம்.
Super super, enjoy.
இன்றைய இந்த சந்திப்பை மேலும் சிறப்பாக்கும் விதமாக நம் மத்தியில் நமது சிறப்பு விருந்தினர் ஐயா வருகை தந்துள்ளார். அவர் பதவியால் மட்டுமல்ல, பண்பாலும் மனிதநேயத்தாலும் உணர்ந்தவர். பெரியவர்களின் மதிப்பு பண்பால் தான் ஒரு சமூகத்தின் உயரத்தை அளவிட நமக்கு முடியும். அந்த உயரத்தை இன்றைய இந்த வருகை உறுதி செய்யும்.
Veni sister, happy Sunday. வணக்கம்.
மாண்புமிகு விருந்தினர் ஐயா அவர்களே, உங்கள் வருகை இங்கு வாழும் ஒவ்வொரு உள்ளத்திற்கும் ஒரு உற்சாகம், ஒரு நம்பிக்கை, ஒரு அன்பான உறுதி.
ரொம்ப நன்றி வேணி சிஸ்டர்.
மறக்கப்படவில்லை என்ற உணர்வு இந்த இல்லம் முழுவதும் பரவியுள்ளது. அன்புமிகு பெரியோர்களே, நீங்கள் கடந்த காலத்தை நினைவுகள் மட்டுமல்ல, நிகழ்காலத்தின் வழிகாட்டிகள், எதிர்காலத்தின் ஒளிவிளக்குகள்.
இது முதியோர் இல்ல, முதியோர் இல்ல ஆண்டு விழா.
உங்கள் ஒரு புன்னகை எங்களுக்கு பாடம், உங்கள் ஒரு வார்த்தை எங்களுக்கு வழிகாட்டி. இந்த இனிய தருணத்தில் இந்த இல்லத்தை அர்ப்பணிப்புடன் நடத்தி வரும் நிர்வாகிகளுக்கும் உறுதுணையாக.